அத்தியாயம் 96. உண்மையில் நான் மிகவும் அசிங்கமானவன் பாகம் 2. டீமான் வேட்டை போட்டி மூன்றாம் நாளும் தொடர்ந்தது. போட்டியாளர்களின் எண்ணிக்கை குறைந்ததால் 6 பெரிய கோயில்களின் போட்டி முடிவுகள் மதியத்திலேயே வெளியாகின. லீ சினுக்கு லாங் ஹாவோ சென்னின் அளவுக்கு மோசமான அதிர்ஷ்டம் இல்லை. அவள் ஒரு வலிமையான போட்டியாளரை எதிர்கொண்டாலும் அவளது வாகனம் ரோசின் அவளது குதிரை திறமைக்கு ஈடாகவில்லை. ரோசின் திறமையையும் தாக்கும் நைட்டாக அவளுக்கிருந்த சாதகத்தையும் பயன்படுத்தி லீ சின் இந்த மூன்றாவது சுற்றிலும் வெற்றி பெற்றாள். இதை ஏ ஹுவா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எல்லோரும் எதிர்பார்த்தபடியே ஐந்தாம் படிநிலையைச் சேர்ந்த மற்ற 3 நைட்டுகளும் வெற்றி பெற்றனர். இதனால் காலியாக இருந்த ஒரு இடத்திற்கு லாங் ஹாவோ சென் முக்கிய போட்டியாளராக ஆனான். நைட் கோவில் அலுவலகத்தில் ஒரு பெரிய மேசை முன் ஒரு பெரியவர் அமர்ந்திருந்தார். அவர் கையில் இருந்த தரவுகளை நிதானமாக பார்த்து கொண்டிருந்தார். வெள்ளி முடி கொண்ட அந்த பெரியவர் அமர்ந்திருந்தாலும் உயரமாகவும் அகலமான தோள்களுடனும் காணப்பட்டார். அவருடைய வயது அவரது கம்பீரமான தோற்றத்தை சற்றும் குறைக்கவில்லை. இந்த பெரியவர் தான் கோயில் கூட்டணியிலும் ஹோலி சிட்டியில் உள்ள அதன் தலைமையகத்திலும் உயர் பதவியில் இருந்தார். நைட் கூட்டணியில் நைட்மார்களின் புனித தலைவர்களான 3 பெரிய டிவைன் நைட்டுகளுக்கு பிறகு இவர்தான் இரண்டாவது பெரிய அதிகாரி. முன்னதாக நைட் மைதானத்தின் மேடையில் மற்ற பெரியவர்களால் சூழப்பட்டு நடுவில் அமர்ந்திருந்தவரும் இவரே. டாக் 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 யாரோ கதவை தட்டினார்கள். உள்ளே வா. சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த செயின்ட் நைட் மெதுவாக தலையை தூக்கி அலட்சியமாகச் சொன்னார். கதவை திறந்து உள்ளே வந்தவன் கட்டுமஸ்தான உடலும் பழுப்பு நிற கூந்தலும் கொண்ட ஹான்யூ. ஆனால் அவனது முகத்தில் முன்பு இருந்த கர்வம் சிறிதும் இல்லை. அதற்கு பதிலாக பதற்றம், வலி மற்றும் இதுபோன்ற வேறு சில சோகமான உணர்ச்சிகள் மட்டுமே நிறைந்திருந்தன. அவனை பார்த்ததும் செயின்ட் நைட்டின் முகம் சட்டென்று மாறியது. அவன் அன்றைய 19 போட்டியாளர்களின் தரவுகளை படித்துக் கொண்டிருந்த தாளை மேசை மீது வீசினான். பேங் ஹான்யூ தனது கைகளை மார்பில் வைத்து அந்த பெரியவர் முன் மரியாதையுடன் ஒரு நைட் மரியாதையை செய்தான். செயின்ட் நைட் ஹெட் அவனை குளிர்ச்சியாக பார்த்தான், ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஹான் யூவின் நெற்றி வியர்வையால் நிறைந்திருந்தது. அவன் அமைதியாக தலையை குனிந்தான். முழங்கால் போடு. செயின்ட் நைட் ஹெட் ஒரு மேசையை உக்கிரமாக எட்டி உதைத்தான். அவனது முடியுமும் தாடியும் பறந்தன. தீவிரமான அடக்குமுறை அழுத்தம் உடனடியாக அறை முழுவதும் நிரம்பி உள்ளே இருந்த காற்றை முற்றிலுமாக சிதைத்தது. குழுக் ஹான் யூ முழங்காலிட்டான். இந்த நேரத்தில் அவன் முகம் மிகவும் வெளிரி போயிருந்தது. அவனுக்கு முன் மலை போல சீற்றத்துடன் நின்றிருந்த செயின்ட் நைட் ஹெட் வெளிப்படுத்திய அடக்குமுறை சக்தியின் கீழ் அவன் எந்த நேரத்திலும் வைக்கோல் போல நொறுக்கப்படக்கூடியவன் போலத் தோன்றினான்.
செயின்ட் நைட் ஹெட் மெதுவாக எழுந்து மேசைக்கு பின்னால் இருந்து நடந்தான். அவன் தனது விரலால் ஹான் யூவைச் சுட்டிக்காட்டினான். மிக நன்று. நீ உண்மையில் மிகவும் நன்றாக நடந்து கொண்டாய். நீ கொஞ்சம் அதிகமாகவே அகங்காரம் கொண்டவன் அல்லவா? உன் தலைமுறையிலேயே சிறந்த இளைஞன் நீ என்று சொல்லவில்லையா? இப்போது திருப்தியா? நீ தகுதிச் சுற்றுகளிலேயே தேர்ச்சி பெறவில்லை, அதற்கும் மேலாக நான்காம் படிநிலை எதிராளியால் தோற்கடிக்கப்பட்டாய். என்ன ஒரு வீரன்! ஹான் யூ தலையை குனிந்தபடி பரிதாபமாக முணுமுணுத்தான். தாத்தா, நான் தவறு செய்துவிட்டேன். இது முற்றிலும் எனது தவறு, தயவுசெய்து எனக்கு பொருத்தமான தண்டனை அளியுங்கள். என்னை தாத்தா என்று அழைக்காதே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றமளிக்கும் பேரன் வேண்டாம். செயின்ட் நைட் ஹெட் தனது காலை தூக்கி ஹான் யூவை உதைத்தான். இப்போது கூட நீ ஏன் தவறு செய்தாய் என்று உனக்கு தெரியவில்லை. இன்றைய போட்டியில் நீ தோற்று என் மானத்தை கெடுத்துவிட்டாய் என்று நான் கோபமாக இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய், இல்லையா? நீ நினைத்தது தவறு. நான் சொல்கிறேன், நான், ஹான் சியான், என் பேரன் தன் வாகனத்தை கூட அழைக்காமல் தோற்று முற்றிலுமாக அவமானப்படுத்தப்பட்டதால் கோபமாக இருக்கிறேன். இந்த அவமானம் நீயே உனக்கு கொண்டு வந்தது. மூத்த செயின்ட் நைட் ஹெட் கோபத்தில் கொதித்தபடி கத்தினான். அப்போதே மைதானத்தில் நான் உன்னை நைட் கோயிலில் இருந்து வெளியேற்ற விரும்பியது நான் கோபமாக இருந்ததனால் என்று நினைக்கிறாயா? இல்லை, உன்னை வெளியேற்ற விரும்பினேன், ஏனென்றால் நீ ஒரு நைட்டுக்கு தகுதியானவனே இல்லை. ஒரு நைட்டின் 10 விதிகளில் முதல் விதி அடக்கம். ஆனால் சொல்லு, உன் வீண் தன்னம்பிக்கையில் அடக்கத்தின் ஒரு பகுதியாவது இருக்கிறதா? உன் இதயம் அகங்காரத்தால் மட்டுமே நிறைந்துள்ளது. 22 வயதில் ஐந்தாம் படிநிலையை அடைந்த ஒரு சிறுவன் நீ, உன்னை பெரிய விஷயமாக நினைக்கிறாயா? நீ ஒரு மேதாவியா? சரி, ஊகித்துக்கொள். இன்று நீ சண்டையிட்ட பையனுக்கு வெறும் 14 வயது. 14 வயது. அவனை ஒப்பிடும்போது நீ அவனது காலணி அடியில் ஒட்டிக்கொண்ட ஒரு சிறு துண்டு குப்பை. 14 வயது என்ற மூன்று வார்த்தைகளை கேட்டதும் ஹான் யூவின் முகம் முற்றிலும் வெளிரிப்போனது. இல்லை, அது சாத்தியமில்லை. ஹான் சியான் தனது பேரனை குளிர்ச்சியாக பார்த்தான். சாத்தியமில்லையா? எலும்பு வயது சோதனை தவறாக இருக்கும் என்று நினைக்கிறாயா? நான் தான் அவனது வயது தகவல்களை தனிப்பட்ட முறையில் மூடி வைத்துள்ளேன். டிவைன் நைட் ஆக வேண்டும் என்பது உன் கனவு இல்லையா? உன்னுடைய தற்போதைய ஒழுக்கத்துடன் ஒரு நாள் நீ இந்த பட்டத்தை பெற்றாலும் நீ ஒரு ஊழல் நிறைந்த நைட்டாக மட்டுமே இருப்பாய். அகங்காரத்தாலும் தற்பெருமையாலும் நிறைந்து மற்றவர்களை உனக்கு கீழே என்று கருதி போட்டி இழந்த பிறகும் வெட்கமின்றி நடந்து கொண்டாய். நீ என் மானத்தை கெடுக்கவில்லை, நீ முழு நைட் கூட்டணியின் மானத்தை கெடுத்தாய். மற்ற பெரியவர்கள் என்னை அன்று தடுத்து நிறுத்தாவிட்டால் உன்னை அடித்துக் கொன்றிருப்பேன். ஹான் யூவின் உடல் லேசாக நடுங்கத் தொடங்கியது. சிறுவயதிலிருந்தே அவன் பயிற்சியில் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் அவன் இயல்பிலேயே மிகவும் கர்வம் கொண்ட சிறுவன்.
சிறுவயதிலிருந்தே இதுதான் அவனுக்கு கிடைத்த முதல் பின்னடைவு. இன்று இந்த தோல்வியால் அவன் எவ்வளவு குறைவாக இருக்கிறான் என்பதை உணர்ந்தான். லாங் ஹாவோ சென்னின் தாக்குதல்கள் அவனது எல்லா அகங்காரத்தையும் தகர்த்தெறிந்தன. அவன் உண்மையில் தான் நினைத்த அளவு பலசாலி இல்லை என்பதை திடீரென உணர்ந்தான். ஹான் சியான் இன்னும் குளிர்ச்சியான குரலில் பேசினான். இப்போது உனக்கு இரண்டு தேர்வுகள் மட்டுமே உள்ளன. முதலில், உன் ஆன்ம சக்தியை நான் முத்திரையிட விடுவது மற்றும் உன்னை நைட் கூட்டணியில் இருந்து வெளியேற்றுவது. நீ இன்னும் என் பேரன் தான், அதனால் நான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பேன், ஒரு சாதாரண மனிதனாக வளமான வாழ்க்கையை தொடர. இந்த வழியை நீ தேர்வு செய்தால், நான் தனிப்பட்ட முறையில் உன் சார்பாக லாங் ஹாவோ சென் முன் தோன்றி உன் சபதத்தை ரத்து செய்வேன். இரண்டாவது வழியை நீ ஏற்கனவே அறிவாய். ஹான் யூவின் உடல் திடீரென நடுங்கியது. அவன் மெதுவாக தலையை தூக்கினான். தாத்தா, அவனுக்கு உண்மையில் 14 வயதுதானா? ஹான் சியானின் முன்பு கோபமான மனநிலை சற்று தணிந்திருந்தது. அவன் ஆழமாக தலையசைத்து பதிலளித்தான். இந்த 3 நாள் போட்டிகளிலிருந்து இந்த லாங் ஹாவோ சென் என்ற சிறுவன் விடாமுயற்சியுள்ள, இரக்கமுள்ள, நேர்மையான, தைரியமான மற்றும் வீரமான குணம் கொண்டவன் என்று நான் சொல்ல முடியும். அவனிடம் ஒரு நைட்டின் மரியாதையை நான் பார்க்கிறேன். நீ அவனுடன் இருந்தால் ஒரு நைட்டுக்கு இருக்க வேண்டிய அணுகுமுறையைப் பற்றி நீ கற்றுக்கொள்ள முடியும். ஒரு ரிடெய்னர் நைட் ஆவது அவமானமில்லை என்று நினைக்காதே. அவன் சாகாமல் இருந்தால் எதிர்காலத்தில் அவன் நிச்சயமாக முழு கூட்டணியையும் டீமான் இனத்தின் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களையும் கூட ஆச்சரியப்படுத்துவான். அவனுடன் அவனுக்கு ஆதரவாக இருப்பது உன் முன்னேற்றத்திற்கு மட்டுமே நன்மைகள் தரும். இந்த தேர்வை நீ எடுக்கவில்லை என்றால் 5 ஆண்டுகளுக்குப் பிறகு அவனது நிழல் கூட உன்னால் அடைய முடியாத உயரத்திற்குச் சென்றுவிடும். ஹான் யூ மீண்டும் முழங்காலிட்டு ஹான் சியானை எதிர்கொண்டு 3 முறை தரையில் தலையை தட்டினான். தாத்தா, 5 ஆண்டுகளில் நான் நிச்சயமாக உங்களை என்னை அங்கீகரிக்க வைப்பேன். இந்த நேரத்தில் அவன் நேராக நின்று ஹான் சியானுக்கு இன்னொரு நைட் மரியாதையைச் செய்துவிட்டு பெரிய காலடிகளுடன் வெளியேறினான். அவன் வெளியேறும் உருவத்தை பார்த்ததும் ஹான் சியானின் முகத்தில் இருந்த கோபம் திடீரென மறைந்தது. அதற்கு பதிலாக ஒரு மெல்லிய புதிரான சிரிப்பு தோன்றியது. லாங் ஹாவோ சென், நான் இன்று உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். உண்மையில் நான் குட்டி ஹான் யூவின் பிரச்சனையை முன்பே கவனித்திருந்தேன். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பாடம் கற்பிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. யூயர் மிகவும் கர்வம் கொண்ட சிறுவன், ஆனால் அவன் மிகவும் உறுதியானவன். அவனை தடுப்பது அவனை மேலும் தைரியமாக்கும். லாங் ஹாவோ சென்னுடன் இருப்பது அவனுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கும். மேலும் அவர்கள் இருவரும் உண்மையில் டிவைன் நைட்டுகளாக மாறலாம். ஆனால் லாங் ஹாவோ சென் யாரிடமிருந்து இந்த திறமைகளை பெற்றான் என்றுதான் தெரியவில்லை. அவன் தாக்கும் நைட்டின் திறமைகளை பயன்படுத்துகிறான். 5ஆம் படிநிலையின் மிக சக்தி வாய்ந்த திறனான புனித வாளை கற்றுக்கொண்டான்.
அவனது குடும்ப பெயர் லாங். அப்படி என்றால். இந்த நேரத்தில் ஹான் சியானின் முகம் திடீரென அதிர்ச்சியில் உறைந்தது. ஹான் யூவை லாங் ஹாவோ சென்னை பின்தொடர வைத்ததற்கு உண்மையான காரணம், போட்டியில் அவன் தோற்றபோது ஒரு டீமான் வேட்டை படையில் நுழையும் தகுதியை இழந்தான். அவனது எதிர்கால சாதனைகளை பொறுத்தவரை அது ஒரு மரண அடியாக விவரிக்கப்படலாம். பெயரளவில் லாங் ஹாவோ சென்னின் ரிடெய்னர் நைட்டாக ஆவது ஒரு மரண அடியாகத் தோன்றினாலும், அது அவனை ஒரு டீமான் வேட்டை படையின் ஒரு பகுதியாக ஆக்கியது. மேலும் ஹான் சியானுக்கு லாங் ஹாவோ சென் மீது மிகவும் நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஹான் யோ அவனை பாதுகாப்பது லாங் ஹாவோ சென் இந்த அனுபவங்களிலிருந்து தப்பிப்பிழைக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். மேலும் 5 ஆண்டுகளில் அவன் இயற்கையாகவே லாங் ஹாவோ சென்னுக்கு நெருக்கமாக வளருவான். லாங் ஹாவோ சென் உண்மையில் டிவைன் நிலையை அடைந்தால் அவனது பேரன் அவனுக்கு நெருக்கமாக இருப்பது மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த வயதான மனிதன் ஏ ஹுவா ஒருபோதும் யூகிக்க முடியாத மறைமுக நோக்கங்களால் நிறைந்திருந்தான். இயற்கையாகவே ஹான் யூவின் இந்த அகங்காரமான குணம் அவனுக்கு இவ்வளவு தீங்கு விளைவிக்கவில்லை என்றால், ஹான் சியான் தனது பேரனை, வானத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவனை, இன்னொருவனின் ரிடெய்னர் ஆக எப்படி அனுமதித்திருப்பான்?